அடுத்தபடியாக ஜமியத்து உலமா ஹிந்தினுடைய Madurai மாவட்ட தலைவரும் சந்தப்பேட்டையில் இயங்கி வருகின்ற மதரசாவினுடைய ஆசிரியருமான மக்தப் ஆசிரியருமான மௌலானா மௌலவி உஸ்மான் அலி காஷிபி ஹதரத் அவர்கள் வரவேற்புரை நிகழ்த்துவார்கள்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. கண்ணியத்திற்கிற அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய பெரிய கிருபை மீண்டும் மீண்டும் இது மாதிரி நல்ல ஒரு சமுதாய சேவைகளுக்காக வேண்டி, ஒரு சமுதாயத்துடைய ஒரு முன்னேற்றத்திற்காக வேண்டி எந்த விதமான எதிர்பார்ப்புகளுக்குமின்றி ஹுலூசான நியத்தோட, இஹ்லாஸோட நியத்தோட இது மாதிரி பல சேவைகள் செய்வதற்கு உலமாக்களும் சரி பொதுமக்களும் சரி, குறிப்பாக மேலூருடைய சமுதாய மக்கள் முன்னின்று செயல்படுவதற்கே அது அல்லாஹ் கொடுத்த நமக்கு கொடுத்த பெரிய ஒரு பாக்கியம். பொதுவாகவே எல்லா மாவட்டங்கள்லையும் நம்ம வெளியில போனோம்னு சொன்னா ஜமாத்துடைய ரீதியிலையுமே எதிர்ப்புகள் இல்லாம ஜமாத்துகள் போய் சென்று வரக்கூடிய ஒரு ஊராக இருக்குன்னு சொன்னா அது நம்ம மேலூராக தான் இருக்கும். எந்த கிராமங்களில் போனாலும் சரி, எந்த ஏரியாக்களில் போனாலும் சரி, எதிர்ப்புகளோ அவங்கள வந்து எதிர்த்து கேட்டு நீங்க இப்ப செய்யக்கூடாது வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லக்கூடிய ஊர் நம்ம ஊர் கிடையாது. பல ஊர்கள்ல இருந்து பல பேர் வந்து சொல்லியிருக்காங்க, உலமாக்களாக இருக்கட்டும் சாத்திகளாக இருக்கட்டும், எல்லா பேரும் என்ன சொல்லியிருக்காங்கன்னு சொன்னா மேலூருடைய விஷயங்கள்ல தீனுடைய விஷயங்கள் எதை வேணாலும் கொண்டு வரலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி இதனுடைய அஸ்திவாரங்கள்லாம் என்ன சொன்ன நம்ம மௌலானா சம்சாலிம் சாவை தான் சொல்லணும். ஆரம்ப நேரங்கள்ல பல எதிர்ப்புகளுக்கு மத்தியில சொல்லுவாங்க, ஆரம்பத்துல தேவி பண்டா அமிஷா வருவாங்க, அவங்க காலத்துல என்ன செய்யணும், நடந்தே ஜமாத்துடைய விஷயங்கள்ல போனாங்க. இங்க இருந்து என்ன செய்ய சைக்கிள்லேயே என்ன செய்ய எத்தனையோ கிலோமீட்டர் சைக்கிள்ல போவாங்க, இஸ்திமாக்கள் சைக்கிள்ல போய் இஸ்திமாக்கள் நடத்துவாங்க. சம்சாலிம் சார் இருந்தாங்க, தேவி பண்டா அமிஷா இருந்தாங்க, நம்ம சையத் முகமது சொல்லி எங்க ஐயா இருந்தாங்க. இது மாதிரி பல பெரியவங்களுடைய அந்த சின்ன கவலை, கிராமத்துல ஏற்பட்ட சின்ன கவலையினால இன்னைக்கு என்ன சொன்னா மேலூருடைய சூழ்நிலையை நம்ம பார்க்கும் பொழுது என்னமோ ஒரு பெரிய ஒரு இஸ்லாமிய சாம்ராஜ்யமே மேலூர்ல நடந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இருக்கு. ஆனா தீனுடைய எந்த விதமான அடிசுவடுகளே இல்லாம இருந்த ஊர் நாவணிப்பட்டியில தான் முத முதல்ல என்ன செய்யறாங்க, ஜமாத்துடைய வேலையை ஆரம்பிக்கிறாங்க. அதுல இருந்து முழு உலகத்து முழு நம்ம மேலூருடைய சுற்றுவட்ட பகுதிகளிலே வேலை ஆரம்பிக்கிற ஒரு காரணமாக இருக்கு. மேலூர்ல ஒரே பள்ளி இருந்துச்சு. இன்னொரு பள்ளி சந்தப்பேட்டையில் ஆரம்பிச்சாங்க. ஆரம்பிச்சோன்னு சொன்னாங்க, நீங்க ஜமாத்தை நீங்க பிரிச்சிட்டீங்க, ஜமாத்தை என்ன செய்ய தொழுகையாளிக பிரிக்கிறீங்க, ஜமாத்தை உடைக்கிறீங்க அப்படின்னா அந்த நேரத்துல பேச்சு வந்துச்சு. உடனே அந்த நேரத்துல சொல்லி பார்த்தாங்க. ஆனா என்ன செய்யல, யாரும் அதை ஏத்துக்கிற மாதிரி இல்லை. ஆனாலும் என்ன செஞ்சாங்க, சந்தப்பேட்டையில முத முதல்ல ஒரு மத பள்ளியை ரஹ்மானியா பள்ளின்னு ஆரம்பிச்சாங்க. பள்ளி ஆரம்பிச்சாங்க. பெரிய பள்ளியில எத்தனை சஃப்பு நின்றுச்சோ அத்தனை சஃப்பு அங்க நிக்குது. ஆனா இந்த மஹல்லாவுடைய சூழ்நிலை எப்படின்னு சொன்னா எந்த சூழ்நிலையும் அந்த மஹல்லாவை தேத்த முடியாது. Madurai யில எப்படி ஒரு பற்றக்காரத்தர் அப்படி இருந்துச்சோ அதே மாதிரி காய்கறி வியாபாரம் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அதே மாதிரி என்ன செய்ய, இப்பயும் காய்கறி வியாபாரம் பார்க்கறாங்க. டிரைவரா இருப்பாங்க, அதிகமான டிரைவர் அந்த ஏரியால இருப்பாங்க, அதிகமான காய்கறி வியாபாரிகள் அந்த இடத்துல இருப்பாங்க. ஆனா பள்ளி ஆரம்பிச்சதனுடைய பின்னணி என்னாச்சுன்னு சொன்னா நிறைய தொழுகையாளிகள், மிகப்பெரிய ஒரு பெரிய முஸ்லிம்கள் நிறைஞ்ச ஒரு கட்டமைப்பு உள்ள ஒரு ஜமாத்தாக அந்த மஹல்லா மாறுச்சு. காரணம் என்ன சொன்னா, இப்ப ஒரு பள்ளி ரெண்டாவது பள்ளி ஆரம்பிச்சதுக்கே இப்படி சொன்னாங்க. அல்லாஹ்வுடைய கிருபையில இன்னைக்கு 14 15 பள்ளியை தாண்டி என்ன செய்ய மேலூருடைய மஹல்லா ஓடிட்டு இருக்கு. சின்ன ஊரு மேலூர்ல இன்னைக்கு 14 பள்ளி இருக்கு, 15 பள்ளி இருக்குன்னு சொன்னா பூரா ஆச்சரியமா பார்ப்பாங்க. ஆனா Melur எப்படிப்பட்ட ஊருன்னு சொன்னா பெரும்பெரும் இன்னைக்கு மாவட்ட ரீதி மாநில ரீதியில வந்து தலைவராக செயலாளர்களாக இருக்கக்கூடியவங்க எல்லாம் மேலூர்ல இமாம செஞ்சவங்க. நம்ம உலவியா இருக்கட்டும், அவங்க மேலூருடைய பூர்வீகமும் அவங்க என்ன செய்த Melur அன்வர் பாஷா உலவி, அவங்களுடைய பிறந்தது வளர்ந்தது எல்லாமே என்ன Melur, அவங்க பணி செஞ்சதும் Melur. அதே மாதிரி நம்ம மாநிலத்துடைய ஜமாத்துடைய தலைவர் மேலூர்ல இமாம செஞ்சிருக்காங்க. பெரும்பெரும் மதரசாவுடைய உலமாக்கள் எல்லாம் மேலூர்ல என்ன செஞ்சிருக்காங்க, இமாம செஞ்சிருக்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு சின்ன ஊர் அல்லாஹ் என்ன செஞ்சானா உலமாக்களுடைய துவா பரக்கத்தினால என்ன செஞ்சா கபூல் செஞ்சான். இன்னைக்கு நிறைய கேட்கறாங்க, Jamathul ulama இருக்கும் பொழுது சில பேர்லாம் கேட்டாங்க, சும்மா போர்டு தான் மாட்டுறாங்க, வேற ஒன்றும் செய்யல, இடிச்சு என்னும் கட்டம் நினைச்சுக்கிற வேணாம், சும்மா ஒரு போர்டை செட் பண்றாங்க, நீங்க ஒன்றும் தவறா நினைச்சுக்கிறாங்க, இப்பதான் புதுசா கட்டினது, அதனால இடிச்சு கட்ட வேண்டிய அவசியம் ஏற்படாது, அதனால எங்கிட்டே பாருங்க. அப்ப என்ன செஞ்சாங்கன்னு சொன்னா இப்ப கேக்குறாங்க, Jamathul ulama நல்லா பணி செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்களே, எதுக்கு நீங்க ஜமியத்துல் உலமா நீங்க ஒண்ணு ஆரம்பிக்கிறீங்களே, இது ஒரு குழப்பம் உண்டாகக்கூடியதா இருக்காதா அப்படின்லாம் கேக்குறாங்க. நம்ம ஜமாத்துல் உலமாவுக்கு எதிர்ப்பாக என்ன செய்யலாம், நம்ம ஜமியத்துல் உலமா நம்ம ஆரம்பிக்கல. நம்ம போய் பத்திரிக்கை கொடுக்கும்போது நம்மகிட்ட கேட்டாங்க, இந்த மாதிரி நீங்க வந்து என்ன செய்யுங்க, எப்படி நீங்க ஒரு கிளர்ச்சியை உருவாக்குற மாதிரி தெரியுதே. ஜமியத்துல் உலமா ஹிந்துன்றது வந்து நம்ம புதுசா ஒண்ணு ஆரம்பிக்கிறதோ நம்ம உருவாக்குறதோ நம்ம துவக்கிறதோ இல்லை. எப்படி ஹதரத் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய காலத்துல ஜம்ஜம் கிணறு இருந்துச்சு, தோண்டிடுச்சு அப்பவே, இது காபாவுடைய விஷயம். அதை என்ன செஞ்சாங்க, திருப்பி தூந்து போச்சு. அதை அடுத்து என்ன செய்ய நபிமார்கள் ஒவ்வொரு நபிமார்கள் வந்தவங்க அந்த இதை தோண்டினாங்க, அது திருப்பி தூந்துச்சு. ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வந்ததுக்கு பின்னாடி என்ன செஞ்சாங்க, அதுக்கு பின்னாடி அந்த காபாவுடைய விஷயத்தை என்ன செஞ்சாங்க, பராமரிச்சு. அசல் அந்த காபா வந்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய கால அந்த நிஷான் ஆரம்பத்திலே இருந்தது. அந்த பணி நபிமார்கள் வந்து அதை என்ன செய்ய புதுப்பிச்சு கொண்டு வந்தாங்க.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்ததுக்கு பின்னாடி அதனுடைய பிரதிபலிப்பு, அதனுடைய புதுப்பிப்பதை இன்னும் கூடுதலாக என்ன செய்ய ஒளிமுகம் ஆக்கினாங்க. 100 நாளா 100 அது மாதிரி ஆக்குறாங்க. அது மாதிரி ஜமியத்துல் உலமா ஹிந்த் வந்து மேலூருக்கோ Madurai மாவட்டத்துக்கோ தமிழ்நாட்டுக்கோ இன்னைக்கு வரல, அது எப்பயோ வந்துருச்சு. அது எத்தனையோ வருஷம் ஆண்டு காலத்துக்கு முன்னால வந்துருச்சு. அது ஒளி பெறுது, அவ்வளவுதான். கரண்ட்ல லைன்லாம் இழுத்து வச்சிருந்தாங்க. ஆனா அந்த நேரத்துல என்ன செய்ய, சாதாரண லைட் போட்டிருந்தாங்க, மஞ்சள் லைட் போட்டோம். இப்ப மஞ்சள் லைட்டை எங்கேயுமே பார்க்க முடியாது. எங்கேயா மஞ்சள் பல்பு அந்த நேரத்துல வந்து கிராமத்துல போனா குண்டு பல்பு கொடுப்பாங்க. இப்ப குண்டு பல்பே இல்லாம போச்சு. யாராவது வீட்டுல ஒளிச்சு ஒளிச்சு வச்சிருந்தா தான். இப்ப பூரா எல்இடியா மாறிடுச்சு. எங்க போனாலும் எல்இடி, இத்தனை வாட்ஸ் எல்இடி. அதே மாதிரி ஜமாத்துல் உலமா வந்து அந்த நேரத்துல குண்டு பல்பா இருந்துச்சு நம்ம இடங்கள்ல. இப்ப என்ன செய்யணும், எல்இடியா மாறி வருது. லேட்டஸ்டா வந்து என்ன செய்யணும் கொண்டு வரான். அதனால இது புதிதாக உருவாக்கப்பட்டது அல்ல. அதனால ஜமியத்துல் உலமாக்கு Jamathul உலமாக்கு எதிர்ப்பும் கிடையாது. அவங்க அதுல இருக்கிறவங்க தான் இதுல இருக்கிறாங்க, இதுல இருக்கிறவங்க தான் அதுல இருக்கிறாங்க. சமுதாயத்துடைய சேவை உருவாகிறதுக்காக வேண்டிதான் இன்னும் என்ன செய்யணும், நிறைய சேவைகள் அவங்களும் செய்யறாங்க. அவங்களுடைய சேவைகள் எந்த விதமான குறைபாடுகள் இல்லை. மாஷா அல்லாஹ் நல்லா இன்னும் செய்யட்டும், இன்னும் அதிகமா செய்யட்டும். நம்மளும் அவங்களுக்கு முழுசா ஒத்துழைப்பு கொடுப்போம் இன்ஷா அல்லாஹ். நம்முடைய செயல்கள்லையும் இவங்கள என்ன செய்ய இந்த செயல்கள்லையும் இதுல வந்து அது அல்லாத ஜமாத்துல் உலமால இல்லாத நிறைய திட்டங்கள் இருக்கிறாங்க. இன்னொன்று ஜமாத்துல் உலமால என்ன செய்ய குறிப்பு உலமாக்கள் மட்டுமே அதை என்ன செய்ய அலங்கரிக்க முடியும், அதை அங்கீகரிக்க முடியும், அந்த மாதிரி ஒரு சூழ்நிலைகள். ஆனா ஜமியத்துல் உலமால அப்படி கிடையாது. பிறந்த பாலகனாக இருந்தாலும் என்ன செய்யலாம், எப்படி சதகத்துல் ஃபித்ர் எப்படி பிறந்து இன்னைக்கு பிறந்துருச்சுன்னு சொன்னா உடனே அவனுக்கு சதகத்துல் ஃபித்ர் கடமையாயிரும். அதே மாதிரி ஜமியத்துல் உலமா எப்படின்னு சொன்னா இன்னைக்கு பிறந்துட்டாருன்னா ஜமியத்துல் உலமால அவர் அங்கம் ஆயிரணும், அவர் மெம்பர் ஆயிரணும். அதுக்கு அங்கீகரிப்பு அவங்களுக்கு என்ன செய்ய வர பட்டுக்கம்பல் விரிச்சு அவங்களுக்கு வரவேற்கப்படுது, நீங்க எங்களுடைய மெம்பர் அப்படின்ட்டு. இதை என்ன செய்யணும், மக்களுக்கு நம்ம என்ன செய்ய விளக்கம் கொடுக்கணும். அவங்களை என்ன செய்யணும், எங்களுடைய ஜமியத்துல் உலமா மெம்பர் ஆக்குறதுக்கு இதுல ஆணாக இருக்கட்டும், பெண்ணாக இருக்கட்டும், குழந்தையாக இருக்கட்டும், வயதுக்கு வந்தவர்கள் வயதுக்கு வராதவர்கள் எல்லாருமே யாரு ஜமியத்துல் உலமாவுடைய அங்கத்தினர்கள். ஆனா ஜமாத்துல் உலமால என்ன செய்யணும், உலமாக்கள் மட்டும்தான் அதுல இருக்க முடியும். அதை தவிர வேற யாரும் என்ன செய்ய முடியாது, அதுல இருக்க முடியாது. நம்ம அப்படி இல்லை, எல்லாரும் இதுல ஏன்னா ஒருங்கிணைச்சு கொண்டு வரணுன்றதுக்காக வேண்டியதான் என்ன செய்யலாம், இந்த தலைப்புல கொண்டு போய் அதை சேர்த்துக்கிறோம், அவ்வளவுதான். நம்மளும் என்ன செய்ய, எல்லாரும் ஒருங்கிணைந்தவர்கள், யாரும் வேறுபாடுகள் வேற்றுமை உள்ளவர்கள் அல்ல. அதனால ஜமியத்துல் உலமா ஹிந்த் என்பது வந்து எல்லா சமுதாயத்துக்கும் வழிகாட்டக்கூடிய, உம்மத்தினர்களுக்கு கஷ்டத்துல திக்காடுற நேரத்துல என்ன செய்ய அவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு சேவைகளை உருவாக்குவதற்காக வேண்டி, சேவைகள் செய்வதற்காக வேண்டி ஒரு அமைப்புன்னு இருப்பதற்காக வேண்டி என்ன செய்ய உருவாக்கப்படுது. அதனால இதை யாரும் என்ன செய்ய வேணாம், எதிர்ப்பாகவோ ஒரு குழப்பமாகவோ, எனக்கு கண்டிப்பா என்ன செய்ய நிறைய பேருடைய உள்ளங்கள்ல இதனுடைய இது பிரதிபலிப்பு, இந்த பேச்சு ஆரம்பிச்சதுல இருந்து இது ஓடிக்கிட்டே இருக்காது. அது வந்து நம்ம ஒரு பதவிக்காண்டியோ பட்டத்துக்காண்டியோ அது மாதிரி செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலைகளையும் எதிர்ப்பான ஒரு சூழ்நிலைகள் மேலூர்ல மட்டும் அது மாதிரி கிரகிக்கப்பட்டு கொண்டே வருது. அதுதான் நம்மளை பாதுகாக்கணும். எல்லா மக்களுக்கும் அது மாதிரி ஒற்றுமையை கொடுக்கறதுக்கு எல்லாருடைய சிந்தனைகளை என்ன செய்ய அந்த சிந்தனைகள் தவறான சிந்தனைகள் ஈடுபட்டு எல்லாரும் இணைஞ்சு என்ன செய்யக்கூடிய தௌஃபீக் அல்லாஹ் தஆலா நம்ம எல்லாருக்கும் தந்தல்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.